சயின்டிஸ்ட் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்றிய அரசின் நிறுவனத்தில் சயின்டிஸ்ட் காலி பணியிடம் நான் மெடிக்கல் கேட்டகரியில் scientist B grade, scientist C grade காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. மொத்தமாக மூன்று காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பிரிவுகளுக்கு அதிகபட்சம் நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பில் தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி மூன்று ஆண்டு, ஐந்து ஆண்டு, பத்து ஆண்டு வரை தளர்வானது வழங்கப்பட்டிருக்கிறது. சயின்டிஸ்ட் கிரேட் பியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சம்பளமாக ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயும், கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் எக்கனாமிக்ஸ் பிரிவில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் முதுநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒரு வருட பணி அனுபவமும் இருக்க வேண்டும். சி கிரேடுக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். முதுநிலை பட்டம் பெற்றவர்களும் இரண்டு வருட பணி அனுபவம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் main dot I C M R dot nic dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் பதினைந்தாம் தேதி.